இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது 3 மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் சிறு குழந்தை ஒன்றின் மண்டையோட்டு தொகுதியோடு 3 அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் இன்று 2 அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது. சிந்துப்பாத்தி புதைகுழி வழக்கு காலை 8 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த புது அகழ்வு பணி இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது 3 மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் சிறு குழந்தை ஒன்றின் மண்டையோட்டு தொகுதியோடு 3 அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் இன்று 2 அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது. பாதீடுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய அதற்கான நிதி மூலம் இன்னும் யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்தடையவில்லை. ஆனால் திங்கட்கிழமை கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது, நிதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக எத்தனை நாள் இடம்பெறுகிறது?
தொடர்ச்சியாக 45 நாட்கள் இடம்பெறுவதற்கான பாதீட்டு அளவுகள் தான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவையும் தொடர்ந்து 15 நாட்கள் இந்த அகழ்வு பணி நடைபெற்று ஒரு சிறு இடைவேளையின் பிறகு தொடர்ந்து நடைபெறுவதாக கருதப்படுகிறது.